செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM TV நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி நவம்பர் 2 2/11/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் காலை 7:32 வரை ஏகாதசி திதி. அதன் பிறகு நாளை விடியற்காலை 5:07 வரை துவாதசி திதி, அடுத்து திரையோதசி திதி என்று 3 திதிகள் கூடுகிறது. ஒரு சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயத்திற்குள் 3 திதிகள் கூடினால் அதற்கு அவமாகம் என்று கூறுவார்கள். அவமாகம் உள்ள நாளிலே தான தர்மங்கள் செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். மாலை 5:03 வரை பூரட்டாதி நட்சத்திரம். அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். வியாகாதரணாமிகம் பத்ரை கரணம் நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையும் பூரட்டாதியும் சேரும்போது சித்தியோகம், ஞாயிற்றுக்கிழமையும் உத்திரட்டாதியும் சேரும்போது அமிர்த யோகம். ஆகிய தினம் நாள் முழுவதுமாக சித்தியோகம் அமிர்த யோகமாக இருக்கிறது. இன்றைய தினத்திலே நல்ல காரியங்களை, அதாவது முக்கியமாக தெய்வ காரியங்களை செய்வதற்கு ஏற்ற தினம். தெய்வ காரியங்கள் என்றால் இன்றைய தினத்துல மந்திரம் ஜெபிப்பதற்கு ஏற்ற தினம். இன்றைய தினம் மந்திரம் ஜெபித்து ஏதாவது பூஜைகள் செய்தால் உடனடியாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கு, உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதற்கான சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். ஏற்றம் ஸ்தாபிப்பதற்கு, சூளை பிரிப்பதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் ஏற்ற தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. முக்கியமாக பிரார்த்தனைகள் செய்வதற்கு, தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு, மந்திர ஜபங்கள் செய்வதற்கு இன்றைய தினம் மிக மிக ஏற்ற தினம். இன்றைய தினம் பிரபோதினி ஏகாதசி என்று கூறுவார்கள். அதாவது பிரபோதினி என்றால் நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற ஏகாதசி. அதாவது பிரபோதினி என்றால் பொதுவாக இப்பொழுது பெருமாள் மகாவிஷ்ணு சயனத்திலே இருக்கிறார். பிரபோதினி என்றால் அந்த சயனத்தின் போது திருப்பி படுத்தல் என்று பொருள். ஆக பிரபோதினி என்றால் திருப்பி படுப்பார் அப்படின்ற அர்த்தம். இன்றைய ஏகாதசி, ஏகாதசி தீயாக இருப்பதனால் ஏகாதசிக்காக பூஜைகள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினம். நேற்றைய தினம் வாக்கியப்படி ஏகாதசி, இன்றைய தினம் திருக்கணிதப்படி ஏகாதசி திதி. இன்றைய தினம் சூரிய உதயத்தில் ஏகாதசி இருப்பதனால் இன்றைய தினம் திருக்கணிதப்படி ஏகாதசி திதியாக அமைந்திருக்கிறது. ஆகவே இன்றைய தினம் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளுடைய உயரத்திற்கு ஏற்றபடி மாலை அணிவிப்பதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினம் சுவாரோஷிஷ மண்வாதி என்ற பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். சுவாரோஷிஷ மண்வாதி என்றால் மண்வாதி புண்ணிய தினம். இன்றைய தினத்திலே மண்வாதி புண்ணிய தினமாக இருப்பதனால் தில ஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். உத்தான அல்லது பிருந்தாவன துவாதசி என்று கூறுவார்கள். இன்றைய தினம் பிருந்தாவனம் போன்ற இடங்களுக்கு சென்று துவாதசிக்கான படையலிட்டு பெருமாளை வழிபாடு செய்வதற்கு எல்லோரும் சேர்ந்து உணவு அருந்துவதற்கு ஏற்ற தினம். இடம் மதன துவாதசி விரத முடிவு. கடந்த 30 நாட்களுக்கு முன்பாக மதன துவாதசி விரதம் ஆரம்பிக்க வேண்டும். அதாவது துளசி தேவிக்கும் பெருமாளுக்கும் தினசரி பூஜைகள் செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தேன். அந்த விரதம் முடிக்கின்ற தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் துளசி விவாகம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். துளசி விவாகம் செய்வதற்கு, அதாவது பெருமாளுக்கும், அதாவது கிருஷ்ணருக்கும் துளசி தேவிக்கும் திருமணம் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. சில பெண்களுக்கு எவ்வளவு வருடம் ஆனாலும், எவ்வளவு வருடமாக தேடிக்கொண்டிருப்பார், வரன் தேடி கொண்டிருப்பார்கள். ஆனால் திருமணம் நடக்காமல் இருக்கும். அவர்களெல்லாம் இன்றைய தினம் துளசி விவாகம் செய்தால் நிச்சயமாக விரைவில் திருமண கைங்கரியங்கள் உடனடியாக நடக்கும். துளசி விவாகம் என்பது கிருஷ்ணருக்கும் துளசி தேவிக்கும் விவாகம் செய்து வைத்தல். அதன் பிறகு வருகின்ற சுமங்கலிகளுக்கு மஞ்சள் குங்குமம் போன்றவற்றை வழங்குதல், பிரசாதம் வழங்குதல் போன்றவற்றை செய்தால் மிகவும் முக்கியமானது. மேலும் இன்றைய தினம் ஸ்ரீ சுக்த புருஷுக்த ஹோமம் செய்வதற்கும் ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அதாவது பகவான், அதாவது தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை கடையும் போது, அதாவது மந்தாரமலையை கொண்டு திருப்பாற்கடலை கடையும் போது அமுதம் தோன்றியது என்று கூறுவார்கள். அந்த அமுதம் தோன்றுவதற்கு முதலாக அதற்கு முந்தி ஒரு பச்சை வடிவிலே ஒரு துளசி தேவி செடி தோன்றியது. அந்த துளசி தான் துளசி செடி என்று கூறுவார்கள். அதாவது அமிர்த கலசம் கடையும் போது, அமிர்த கலசத்துக்காக மந்தாரமலையை கடையும் போது தோன்றிய செடிதான் துளசி செடி. சகல நோய்களையும் தீர்க்கக்கூடிய செடி என்றும் கூறுவார்கள். ஆகவேதான் பெருமாள் அந்த துளசியை மாலையாக தொடுத்து தலை முதல் பாதம் வரை அவர் படும்படி பெரிய மாலையாக அணிந்து கொண்டார். அதாவது பொதுவாக இந்த அமிர்தம் கடையும் போது தோன்றியது கௌஸ்துபமணி. அந்த கௌஸ்துபமணியை மகாவிஷ்ணு தன்னுடைய மார்பிளை இட்டுக்கொண்டார். அதன் பிறகு இதே அமிர்த கலசத்திற்காக, அமிர்தத்திற்காக கடையும் போது தோன்றிய மகாலட்சுமி, திருப்பாற்கடலில் தோன்றிய மகாலட்சுமி, அந்த மகாலட்சுமியை தன்னுடைய மார்பிளை எடுத்துக்கொண்டார். ஆனால் துளசி தேவியை மாத்திரம், ஆனால் துளசி என்று சொல்லக்கூடிய அந்த செடியை மாத்திரம் தலை முதல் கால் வரை படும்படி பெரிய மலர் மாலையாக அணிந்து கொண்டார் என்றுதான் புராணங்கள் கூறுகிறது. ஆகவே துளசிக்கு அவ்வளவு ஏற்றம் புராணத்தில் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அவசியம் இன்றைய தினத்திலே துளசி விவாகம் செய்தால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்கள், முக்கியமாக பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். மேலும் பெருமாள் கோயிலுக்கு சென்று அவருடைய உயரத்திற்கு ஏற்பட்டு பெரிய துளசி மாலையை அணிவித்து விட்டு வந்தால் நிச்சயமாக நினைத்த காரியங்கள் கைகூடும், ஆரோக்கியம் ஏற்படும். முக்கியமாக ஆரோக்கியம் ஏற்படும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். இன்றைய துவாதசிக்கு யக்ஞவல்க துவாதசி என்று கூறுவார்கள். யக்ஞவல்கருடைய துவாதசி என்றும் கூறுவார்கள். இன்றைய தினத்திலே யக்ஞவல்க ஜெயந்தி, அதாவது யக்ஞவல்கர் என்று சொல்லக்கூடிய மகான் அவருடைய ஜெயந்தி தினம் இன்றைய தினம். இன்றைய தினம் சாதுர்மாச விரதம் இன்றைய தினம் முடிகிறது. அதாவது பெருமாள் சைனத்துக்கு போன பிறகு சாதுர்மாச விரதம் ஆரம்பித்தார்கள். அந்த விரதம் இன்றுடன் முடிவடைகிறது.
அடுத்து இன்றைய தினம் அவமாகும் இருப்பதனால் தான தர்மங்கள் செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நாளை தினம் திங்கட்கிழமை, விஸ்வாச வருஷம் ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி நவம்பர் 3, 3/11/2025 திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்று இரவு 2 மணி 6 நிமிடம் வரை திரையோதசி திதி, அதன் பிறகு சதுர்தசி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் பகல் 3 மணி 5 நிமிடம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். ஹர்ஷண நாமயுகம் கௌளவகரணம் நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. உத்திரட்டாதியும் ரேவதியும் திங்கட்கிழமையும் சேரும் போது சித்தியோகம். ஆகவே திங்கட்கிழமை நாள் முழுவதுமாக 60 நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சோம பிரதோஷம், பிரதோஷம் அன்றைய தினம் திங்கட்கிழமை பிரதோஷம் சேர்வது மிகவும் சிறப்பானது. திங்கட்கிழமை பிரதோஷம் சேர்ந்த நாளிலே நீங்கள் சிவபெருமானை மாலை நேரத்தில் வழிபாடு செய்தால் நோய் நொடிகள் தீரும் என்று கூறுவார்கள். அதைத்தான் சோம பிரதோஷம் என்று கூறினார்கள். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் திங்கட்கிழமை சேர்வதனால் அன்றைய தினம் ருது சாந்தி செய்வதற்கு, திங்கட்கிழமை ருது சாந்தி என்றால் முதன் முதலாக பெண்கள் ருதுவாகும் போது சில தோஷங்கள் இருக்கலாம். அந்த தோஷங்களுக்கான பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். பூமுடித்தல் என்று சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம் செய்வதற்கு, பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு, ஜாதகம் பார்ப்பதற்கு, நிச்சயதார்த்தம் செய்வதற்கெல்லாம் ஏற்ற தினம். சீமந்தம் வளைகாப்பு செய்வதற்கு ஏற்ற தினம். உத்திரட்டாதி நட்சத்திரம் திங்கட்கிழமை கூடிய நாளிலே சீமந்தம் வளைகாப்பு செய்தால் நல்ல நேரத்தில் அழகான குழந்தைகள் பிறக்கும் என்றிருக்கிறது. ஆகவே சீமந்தம் வளைகாப்பு செய்வதற்கு ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. குழந்தைகளுக்கு நாமகரணம் செய்வதற்கு, பெயர் சூட்டுவிழா நடத்துவதற்கு, ஆலயம் கோபுரம் போன்றவற்றை கட்டுவதற்காக ஆரம்பிப்பதற்கு இன்றைய தினம் ஜலராசிலே சந்திரன் இருப்பதனால் குளம் கிணறு வெட்டுவதற்கு, போர் போடுவதற்கு, குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு, வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குவதற்கு, திருமணம் செய்வதற்கு, திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, இரண்டு பேருக்கள் ஏதாவது பிரச்சனை என்றால் பேசி தீர்த்து கொள்வதற்கு, வெளிநாடு யாத்திரைகள் செல்வதற்கு, தேவஸ்தல யாத்திரைகள் செய்வதற்கு, மேலும் வியாதியஸ்தர்கள் மீண்டும் வியாதி வரக்கூடாது இருக்க வியாதிஸ்தர்கள் குளிப்பதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் இன்றைய தினம், அதாவது திங்கட்கிழமை என்று ஒரு முழு சுப முகூர்த்த தினமாக அமைந்திருக்கிறது. இந்த மாதத்தில் வளர்ப்பிறையில் வருகின்ற பெரிய சுப முகூர்த்த தினம் வருகின்ற திங்கட்கிழமை நாளை தினம். அடுத்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாச வருஷம் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி நவம்பர் 5, 5/11/2025 புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை, மன்னிக்கவும், விஸ்வாசம் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி நவம்பர் 4, 4/11/2025 செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று சதுர்தசி திதி. செவ்வாய்க்கிழமை சதுர்தசி திதி இரவு 10 மணி 36 நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு பௌர்ணமி திதி வருகிறது. ரேவதி நட்சத்திரம் பகல் 12:34 வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அசுனி நட்சத்திரம். வஜ்ரம் நாமயுகம் கரசை கரணம் நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. ரேவதியும் அசுனியும் செவ்வாய்க்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதுமாக சித்தியோகமாக இருக்கிறது. சதுர்தசி திதி செவ்வாய்க்கிழமை சேர்ந்துட்டு அன்றைய தினம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது ஆபரேஷன் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தால் அந்த ஆபரேஷன்கள் செய்வதற்கு கண்ணுக்கோ அல்லது கைகளுக்கோ அல்லது கால்களுக்கோ இருதயத்திற்கோ எதற்கும் ஆபரேஷன் செய்வதற்கு செவ்வாய்க்கிழமை மிக மிக ஏற்றதனமாக இருக்கிறது. மேலும் அன்றைய தினம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்குவதற்கும் வீடு வாங்குவதற்காக பார்வையிடுவதற்கும் ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை வஜ்ரம் நாம் யுகம், உறுதியான நாம் யுகம், கரசை கரணம், புதிதாக ஒரு செயலை செயல்படுத்துவதற்கு ஏற்ற நாம் யுகம் கரசை கரணம். நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. ரேவதியும் அஸ்வினியும் செவ்வாய்க்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆக நாள் முழுவதுமாக சித்தியோகமாக இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை என்றும் பாராமல் நல்ல காரியங்களை தாராளமாக செய்யலாம். பெரிய தோஷம் எதுவுமே ஏற்படுத்தாது. அன்றைய தினம் பௌமாஸ்வினி, அதான் அன்றைய தினம் பகல் 12:34 பிறகு செவ்வாய்க்கிழமை அஸ்வினியும் சேருவது பௌமாஸ்வினி என்று கூறுவார்கள். ஆகவே செவ்வாய்க்கிழமை என்று மாலை நேரத்திலே அஸ்வினி நட்சத்திரம் கூடிய நேரத்திலே ருண விமோச்சன ஸ்தோத்திரத்தை லட்சுமி நரசிம்மர் சன்னதிக்கு சென்று பாராயணம் செய்தால் விரைவில் கடன் சுமைகள் தீரும். மேலும் கடன் தீர்வதற்காக அன்றைய தினம் உங்கள் கையில் இருக்கின்ற கையிருப்பில் சிறிதளவாவது கடன் தீர்ப்பதற்கு கொடுக்க வேண்டும். முக்கியமாக 12:30 மணிக்கு பிறகு 12:34க்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வந்த பிறகு நீங்கள் கடன் திருப்பதற்காக கடன் கொடுக்க வேண்டும். கடன் திருப்பதற்காக பணம் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் சுமை விரைவில் தீரும் என்று எதிர்பார்க்கலாம். அன்றைய தினம் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். ருண விமோசன ஸ்தோத்திரம், அந்த ஸ்தோத்திரத்தை செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் கூடிய நேரத்திலே மாலை நேரத்திலே அன்றைய தினம் நீங்கள் லட்சுமி நரசிம்மருக்கு அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். இந்த ஸ்தோத்திரம் எம்முடைய வெளியீடான சுபமுகூர்த்த நாட்கள் பண்டிகை விசேஷங்கள் என்ற புத்தகத்தில் இருக்கிறது. அன்றைய தினம் வைகுண்ட சதுர்தசி. அன்றைய தினம் வைகுண்ட சதுர்தசியாக இருப்பதால் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. திருமூலர் என்று சொல்லக்கூடிய சித்தர், திருமூலர் சித்தர் அவதாரம் செய்த தினம். அன்றைய தினம் சந்திர ஜெயந்தி, அதாவது எப்படி கிருஷ்ண ஜெயந்தி அதே போல சந்திர ஜெயந்தி. சந்திரன் முதன் முதலாக தோன்றிய தினம் அன்றைய தினம். அன்றைய தினத்திலே சந்திர ஜெயந்தியாக இருப்பதனால் உங்கள் ஜாதகத்தில் சந்திர தசை நடந்து கொண்டிருந்தாலும், சந்திர புக்தி நடந்து கொண்டிருந்தாலும், சந்திர அந்தரம் நடந்து கொண்டிருந்தாலும், மேலும் சந்திரனுடைய ராசியான கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அவசியம் நவகிரகம் இருக்கின்ற கோயில்களுக்கு சென்று அங்கே நவகிரகத்திலே சந்திரனுக்கு வெள்ளை வஸ்திரத்தை அணிவித்து வெள்ளை மலர்களால் மல்லிகை பூணால் அர்ச்சனை செய்து 2 தீபம் நெய் தீபம் ஏற்றிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக சந்திர தோஷங்கள் விலகும், தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மேலும் நம்முடைய உடலும் நல்ல ஆரோக்கியத்தை பெறும். அன்றைய தினம் மாத நரசிம்ம சதுர்தசி, மாதா மாதம் சதுர்தசி விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் சதுர்தசி விரதம் இருந்து லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து புதன்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி நவம்பர் 5 5/11/2025 புதன்கிழமை. புதன்கிழமை என்று மாலை 6:49 வரை பௌர்ணமி திதி.
அதன் பிறகு பிரதமை திதி. அன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரம் காலை 9:40 வரை அஸ்வினி நட்சத்திரம், அதன் பிறகு பரணி நட்சத்திரம். சித்தி நாமயுகம், பத்ரை கரணம், நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. அஸ்வினியும் புதன்கிழமை சேரும் போது மரணயோகம், பரணியும் புதன்கிழமை சேரும் போது சித்தியோகம். ஆகவே புதன்கிழமை என்று காலை 9:40 வரை மரணயோகம், அதன் பிறகு நாள் முழுவதுமாக சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் தனிய நாள். முடிந்தவரை சுப காரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். ஆனால் தெய்வ காரியங்கள் அனைத்திற்கும் ஏற்ற தினமாக புதன்கிழமை இருக்கிறது. அன்றைய தினம் பௌர்ணமி பூஜை, பௌர்ணமி பூஜை செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் மாலை நேரத்திலே பௌர்ணமி சூரியன் அஸ்தமிக்கும் போது பௌர்ணமி திதி இருப்பதனால் பௌர்ணமி பூஜையாக சத்யநாராயண பூஜை செய்வதற்கு புதன்கிழமை மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. இந்த ஐப்பசி மாதத்திலே பௌர்ணமி அன்று சத்யநாராயண பூஜை செய்தால் நினைத்த காரியங்கள் கைகூடும். அன்றைய தினம் குரு நானக் ஜெயந்தி, சீக்கிய குருநானக் அவதார தினம். அன்றைய தினம் குருத்வாராக்களுக்கு செல்வதற்கும் ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் அன்னாபிஷேகம், எல்லா சிவன் கோயில்களும் அன்றைய தினம் அன்னாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய அந்த உற்சவம் நடக்கும். அன்றைய தினம் அன்னாபிஷேகம் முடிந்த பிறகு அன்னத்தால் சிவனை அலங்காரம் செய்து அபிஷேகம் செய்வார்கள். அந்த அன்னத்தை பிரசாதமாக கொடுப்பார்கள். அந்த பிரசாதத்தை வீண் செய்யாமல் நாம் சாப்பிட்டால் நம்முடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நம்முடைய உடலில் இருக்கிற நோய் நொடிகள் தீரும். அன்னாபிஷேகம் எதற்காக செய்கின்றோம் என்றால், அன்னாபிஷேகம் செய்தால் அடுத்து விளைச்சல் நன்றாக இருக்கும் என்பதற்காகவும் செய்கிறார்கள். என்றால் தை மாதம் பொதுவாக அறுவடை செய்வார்கள். அதற்காக அதற்கு முன்பாக அன்னாபிஷேகம் செய்தால் நல்ல அறுவடை, நல்ல மகசூல் கிடைக்கும் என்று நம்பியும் செய்வார்கள். ஆகவே அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு பௌர்ணமி என்று அசுனி நட்சத்திரம் கூடிய நாளில் புதன்கிழமை செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் தர்ம சாவணிய மண்வாதி, மண்வாதி புண்ணிய தினம். அன்றைய தினம் மண்வாதி புண்ணிய தினமாக இருப்பதனால் சில ஹோமங்கள் சில தர்ப்பணங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் பீஷ்ம பஞ்சக முடிவு, 5 நாட்களுக்கு முன்னால் பீஷ்ம பஞ்சகம் ஆரம்பம். அன்றைய தினம் முடிக்கின்ற தினம். அன்றைய தினம் பீஷ்மருக்கான தர்ப்பணங்கள் செய்வதற்கு, சில ஹோமங்கள் செய்வதற்கு, சில தர்ப்பணங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் விதிபாத சிராதம், சிராத்தங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் ஆகாமவை புனித தினம் என்று போடப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் சூரிய உதயத்தின் போது புனித நீராடினால் புனித நதிகள், அதாவது தமிழ்நாட்டிலே மிக புனிதமான நதியாக போற்றப்படுவது காவிரி நதியும் தாமிரபரணி நதியும். அங்கு காவிரி அல்லது தாமிரபரணி அல்லது வைகை இந்த நதிகளில் காலை 6 மணிக்கு சூரிய உதயத்தின் போது நாம் குளித்து நம்முடைய தோஷ பரிகாரங்களுக்காக பூஜைகள் செய்தால் நிச்சயமாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகாமவை புனித தினம் என்று அன்றைய தினம் இருக்கிறது. அடுத்து வியாழக்கிழமை விசுவாச வருஷம் ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி நவம்பர் 6 6/11/2025 வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று பகல் 2:55 வரை பிரதமை திதி, அதன் பிறகு துதிய திதி. அன்றைய தினம் காலை 6:34 வரை பரணி நட்சத்திரம், அதன் பிறகு இரவு 3:28 வரை கிருத்திகை நட்சத்திரம்.
அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் வெதிபாத நாம யோகம், வரியான் நாம யோகம், ரெண்டு நாம யோகங்கள் வருகிறது. கௌளவ கரணம், நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. பரணியும் வியாழக்கிழமையும் சேரும் போது சித்தியோகம், கிருத்திகையும் ரோகிணியும் வியாழக்கிழமையும் சேரும் போது மரண யோகம். ஆகவே வியாழக்கிழமை என்று காலை 6:34 வரை சித்தியோகம், அதன் பிறகு மரண யோகம் அன்றைய தினம். மேலும் அன்றைய தினம் கரிநாளாக இருக்கிறது. ஆகவே வியாழக்கிழமை என்று சுபகாரியங்கள் செய்வதை முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் கார்த்திகை பகுளம். கார்த்திகை மாதம் என்பது ஐப்பசி அமாவாசைக்கு பிறகு வருகின்ற தெலுங்கு மாதத்தின் பெயர் கார்த்திகை மாதம். அந்த கார்த்திகை மாதத்துல பகுளபட்சம் என்று சொல்லக்கூடிய தேய்பிறை வியாழக்கிழமை ஆரம்பிக்கிறது. அன்றைய தினம் இஷ்டி என்று பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கோம். இஷ்டி என்றால் அன்றைய தினம் இஷ்ட கோயில்களுக்கு சென்று உங்களுடைய இஷ்ட கோயில்களுக்கு சென்று தீப வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் கிருத்திகை விரதம், கிருத்திகைக்காக விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் வியாழக்கிழமை மாலை நேரத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தை தரிசனம் செய்துவிட்டு முருகப்பெருமானை வணங்கிவிட்டு 6 சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வெற்றலை பாக்கு தட்சிணை கொடுத்து விட்டு ஆசீர்வாதம் பெற்றால் கார்த்திகை பெண்களை ஆசீர்வாதம் பெற்று அந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் மூலமாக தொழில் விருத்தியாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அன்றைய தினம் அசூன்ய சைன்ய விரதம். அன்றைய தினம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அன்றைய தினம் மாலை நேரத்திலே ஊஞ்சல் உற்சவங்கள், கிருஷ்ண பகவானுக்காக ஊஞ்சல் உற்சவங்கள் நடத்தப்பட வேண்டும். அதன் பிறகு படுக்கை தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் சயன தோஷங்கள் விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்து வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 21ஆம் தேதி நவம்பர் 7 7/11/2025 வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று பகல் 11 மணி 5 நிமிடம் வரை துதிய திதி, அதன் பிறகு திருத்திய திதி. அன்றைய தினம் இரவு 12 மணி 33 நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரம், அதன் பிறகு மிருகசீர்ஷம் நட்சத்திரம், பரிகம் நாமயுகம், கரசை கரணம், நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. ரோகிணியும் வெள்ளிக்கிழமை சேரும் போது மரண யோகம், மிருகசீர்ஷம் வெள்ளிக்கிழமை சேரும் போது சித்தியோகம். ஆகிய வெள்ளிக்கிழமை என்று இரவு 12 மணி 33 நிமிடம் வரை மரணயோகம், அதன் பிறகு சித்தியோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் கூட சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் சுபங்கள் செய்தால் பெரிய நல்ல பலன்கள் கொடுக்காது. அடுத்து சனிக்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி நவம்பர் 8 8/11/2025 சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று காலை 7 மணி 32 நிமிடம் வரை திருத்திய திதி, அதன் பிறகு மறுநாள் விடியற்காலை 4:26 வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி என்று 3 திதிகள் கூடுகிறது. அன்றைய தினம் இரவு 10 மணி 2 நிமிடம் வரை மிருகசீரிஷம் நட்சத்திரம், அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம், சிவம் நாமிகம், பத்ரை கிரணம், நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. மிருகசீர்ஷம் திருவாதிரையும் சனிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே சனிக்கிழமை நாள் முழுவதுமாக 60 நாளைக்கு சித்தியோகம் இருக்கிறது. அன்றைய தினம் அவமாகம், அவமாகம் என்றால் தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்றதமாக இருக்கிறது. அன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி, சங்கடங்களை போக்குகின்ற சதுர்த்தி. அன்றைய தினம் சனிக்கிழமையாக இருந்து அந்த சதுர்த்தி இருப்பதனால் சில ஜாதகங்களுக்கு சனி தோஷத்தினால் பலவிதமான சங்கடங்கள் இருக்கலாம். அந்த சங்கடங்கள் நிவர்த்தி ஆவதற்காகவும் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற சனி தோஷங்கள் விலகுவதற்காகவும் அன்றைய தினம் மாலை நேரத்திலே விநாயகருக்கு அபிஷேகங்கள் செய்து பழங்கள் நைவேத்தியம் செய்து வருபவர்கள் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக எப்படிப்பட்ட சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து தொழில் விருத்தியாகி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக சனிக்கிழமை என்று சங்கட சதுர்த்தியாக, அதாவது மாத சதுர்த்தியாக இருப்பதனால் மாதா மாதம் சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் சதுர்த்தி விரதம் இருப்பதற்கும், அது முக்கியமாக தேய்பிரையாக இருப்பதனால் சங்கட சதுர்த்தி தான். அது வளர்ப்பிறையில் தான் மாத சதுர்த்தி வரும். சிலர் வளர்ப்பிறை தேய்பிரையிலும் அந்த மாத சதுர்த்தியை கொண்டாடுவார்கள், அது பரவாயில்லை. ஆனால் சங்கட சதுர்த்தியாக சனிக்கிழமை இருப்பதனால் மாலை நேரத்திலே விநாயகரை வணங்குவதற்கு மிக ஏற்றது. ஏனென்றால் மாலையிலே சதுர்த்தி இருந்தால்தான் சங்கட சதுர்த்தி என்று போற்றப்படுகிறது. ஆகவே மாலையிலே விநாயகரை வணங்கிவிட்டு அதன் பிறகு பழங்கள் நைவேத்தியம் செய்து எல்லோருக்கும் கொடுப்பது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சங்கடங்கள் இருந்தாலும் விரைவில் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசிகள் முதலில் சிம்மராசி. சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு நவம்பர் 2 ஞாயிற்றுக்கிழமை பகல் 11 மணி 27 நிமிடம் முதல் நவம்பர் 4 செவ்வாய்க்கிழமை பகல் 12 மணி 34 நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு நவம்பர் 2 ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் 3 திங்கட்கிழமை, நவம்பர் 4 செவ்வாய்க்கிழமை இந்த 3 நாட்கள் சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு நவம்பர் 4 செவ்வாய்க்கிழமை பகல் 12 மணி 34 நிமிடம் வரை நிமிடம் முதல் நவம்பர் 6 வியாழக்கிழமை பகல் 11:47 வரை சந்திராஷ்டகம். ஆக கன்னிராசி பிறந்தவர்களுக்கு நவம்பர் 4 செவ்வாய்க்கிழமை, நவம்பர் 5 புதன்கிழமை இந்த 2 நாட்கள் சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு நவம்பர் 6 வியாழக்கிழமை பகல் 11:47 முதல் நவம்பர் 8 சனிக்கிழமை பகல் 11:14 வரை சந்திராஷ்டகம். ஆக துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு நவம்பர் 6 வியாழக்கிழமை, நவம்பர் 7 வெள்ளிக்கிழமை இந்த 2 நாட்கள். மேலும் நவம்பர் 8 சனிக்கிழமை பகல் வரை சந்திராஷ்டகம். இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறாக இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விஷயங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.